அரசு ஹோட்டலை விற்பனைக்கு கேட்ட இயக்குநர் விக்னேஷ் சிவனின் விவகாரம் புதுச்சேரி சட்டமன்றத்தில் புயலை கிளப்பியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரிக்கு வந்த இயக்குநர் விக்னேஷ் சிவன் கடற்கரை சாலையோரம் உள்ள அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை தனக்கு விலைக்கு தருமாறு சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்து கேட்டார். இதுகுறித்து புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு பேசினார். அப்போது அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசு பயன்படுத்தாததால் அதனை சிலர் விலைக்கு கேட்பதாக கூறினார்.
புதுச்சேரி மாநிலத்திற்கு பல தனியார் நபர்கள் படையெடுத்து வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்தை தங்களுக்கு அளிக்கும்படியும் தாங்கள் ஏதோ நிவாரணம் அளிக்கப் போவதாகவும் சமீப காலமாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மக்களுக்கு தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறார்கள். ஆகவே அரசு இதில் தலையிட்டு துரிதமாக ஐடி பார்க்கும் தொழில் பூங்காவும் அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நான் சட்டமன்றத்திலே எடுத்துரைத்தேன்.
இதற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அரசுக்கு சொந்தமான இடங்களையும் ஹோட்டலையும் யாரும் விலைக்கு கேட்க முடியாது என்றும் சிலர் அவர்களது அறியாமையால் இதுபோல் கேட்கின்றனர் என்றும் கூறினார். அரசு இடங்களை விற்பனை செய்ய சட்டத்தில் இடம் இல்லை என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
அவருடைய அறியாமை என்றால் அதை சொல்லணும். ஏன்னா அது மாதிரி அரசு இடத்த தனியாருக்கு கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. எதை எதை எப்படி கொடுக்கணுன்ற வழிமுறைகள் அரசாங்கத்தால் வகுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழிமுறையால் தான் கொடுக்க முடியுமே தவிர எந்த ஒரு அரசாங்க இடத்தையும் தனியாருக்கு நினைச்ச மாதிரி நானோ முதலமைச்சரோ மற்ற அதிகாரிகளோ அல்லது துணைநிலை ஆளுநரோ யாரோ அந்த மாதிரி கொடுத்துட முடியாது. அதற்கான சட்டத்திட்டங்கள் உண்டு. அது அவர்.